மக்களை சந்திக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் வண்டியிலே நின்று பேசினார் விஜய் அவர்கள்? இறங்கி வந்து மக்களை சந்திச்சிருக்கலாமே.
எனக்கு டைம் கொடுக்கல, இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க, அவங்க கூட உட்காந்து நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன், பட் என்னை வந்து ஏதோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, ஏன் எனக்கு இப்படி ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க தெரிலன்னு அவர் சொல்லிட்டார். பனையூரில் உட்காந்து அரசியல் பண்ணுறாரு, எலைட் பாலிடிக்ஸுங்கிறீங்க. இப்போ இங்கே வந்து நின்னா இது களத்துக்கே வரமாட்டேங்கிறாருன்னு சொல்கிறீங்க. களத்துக்கு வந்தானா ஏன் அப்படி நிற்கிறாரு இப்படி நிற்கிறாருன்றீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தான் வேணும்னு சொல்லுங்கள் தெளிவாக, அவெல்லாம் பண்ண சொல்லுவோம். அவங்க கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்கன்ற போது அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் நடந்துக்கிறாரு. 910 நாள் போராடுறாரு. இப்போ வந்து பார்த்து இப்படி மக்களோட நிற்கலன்ட்டுன்னு இதை கூட ஆளுங்கட்சியில் இருக்க முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் செய்யல. 910 நாள் எத்தனை வாட்டி போய் பார்த்துருக்காங்க? ஒரு தடவை போய் பார்த்துருக்காங்களா? ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன பண்ணாங்க?
இந்த முறை நான் ஏகானாபுரத்துக்கு உள்ளே நான் வந்து பேசுவேன், மக்களோட மக்களாக பேசுவேன் அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது விஜயோட சுற்றுப்பயணத்தில் இந்த இடமும் முக்கியமான இடமா இடம் பெறும்.
கண்டிப்பாக இது இருக்கும், டங்ஸ்டன் இருக்கும், வேங்கை வயல் இருக்கும், தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ எல்லா இடத்துலையும் அவர் நின்று பேசுவார். அவர் தெளிவான அரசியல் பண்ணுறாரு.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய திரு kamesh அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஜனவரி 20ஆம் தேதி parandur போவதாக இருந்தார் விஜய் அவர்கள். அங்கே வந்து மக்களையும் போய் சந்திச்சிருக்கிறார். முதல் முறையாக அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு மக்கள் களத்தில் போய் மக்களுக்காக நின்று இன்றைக்கு குரல் கொடுத்திருக்கிறார். அவருடைய இந்த குரல் என்பது அரசியலில் சற்று ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
100% தாக்கத்தை ஏற்படுத்தி. இது வரைக்கும் சொல்லப்போனால் இந்த parandur விமான நிலையத்தோட பிரச்சனை வந்து தமிழக மக்களுக்கே எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியாது. மேபி காஞ்சிபுரம் செய்யாத மாவட்டக்குள்ளே இருக்கலாம், சென்னையில் இருக்கணும் தெரிஞ்சு வச்சிங்களேன். மதுரை, செங்கல்பட்டு, இது ஐ மீன் திருநெல்வேலி, திண்டுக்கல், இந்த மாதிரி மக்களுக்கே தெரியுமான்றது தெரியாது. எத்தனை மக்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இத்தனை நாளாக போராடுறாங்கன்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற 7 கோடி மக்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் ஜாஸ்தி. அது மட்டும் இல்லை, இது நேஷ்னல் நியூஸ் இன்றைக்கி. ஸோ கண்டிப்பாக இது வந்து இதுலேயுமே போட்டிருந்தாங்க, நேஷ்னல் மீடியாலையும் இதை பற்றி காமிச்சிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு போகிறாரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அப்போ வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற பார்க்குற நியூஸ், நேஷ்னல் நியூஸ், மேபி நேஷ்னல் டிபேட்டாக கூட இது வரலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சேனலையும் தான் டிபேட்டு. அதை தாண்டி நேஷ்னல் டிபேட்டாகவும் ஈவினிங் இருக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்ற போது ஒரு அழுத்தம் கண்டிப்பாக வரும். ஸோ ஜஸ்ட் லைக் that மக்களை மட்டும் கடந்து போக முடியாது. இந்த போராட்டம் பண்ணுற மக்களுக்கு ஒரு உறுதுணையாக, ஒரு மாரல் சப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சப்போர்ட் வந்து இன்றைக்கி அவர் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காருன்னு தான் நான் சொல்கிறேன்.
மக்களை சந்திக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் வண்டியிலே நின்று பேசினார் விஜய் அவர்கள்? இறங்கி வந்து மக்களை சந்திச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விமர்சனங்கள்லாம் வைக்கப்படுது.
இல்லை, இப்போது அதில் சில பிரச்சனைகள் வந்து அவங்க சைட்லேருந்து அதையும் சொல்லிட்டார். எனக்கு டைம் கொடுக்கல, இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க, அவங்க கூட உட்காந்து நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன், பட் என்னை வந்து ஏதோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, ஏன் எனக்கு இப்படி ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க தெரிலன்னு அவர் சொல்லிட்டார் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அவர் அங்கே நின்று பேசினதை தாண்டி கீழே இறங்கும்போது முக்கியமாக அங்கே பண்ணது என்னென்னா, அவர் வந்து மக்களை பார்க்குறோம், அவர் போய் இன்னும் மக்களோட மக்களை தான் பேசணும்னு சொன்னார். அவங்க பண்ண முடியல, இவ்வளோ தான் டைம், இதுக்குள்ள தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா எப்படி பிளான் பண்ணுவோம் பண்ணிக்கன்ற போது ஓகே ஓவரால் மக்களுக்கு அட்ரஸ் பண்ணுவோம் அப்படின்னு தான் ஃபஸ்ட் அட்ரஸ்ஸு. அதை தாண்டி அவர் கீழே இறங்கியிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் அங்கே தான் இருந்தீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இறங்கும்போது அங்கே இருக்கிற அந்த முக்கியமான விவசாயிகளும் அந்த போராட்ட களத்தோட தலைவர்கள் கமிட்டி அவங்கள மட்டும் அந்த வேனில் ஏற்றினாங்க. ஸோ அவங்க அந்த கொடுத்த நெல்லையும் வாங்கிட்டு அவங்கள மட்டும் ஏற்றி உட்காத்தி வச்சுட்டு கிளம்பிட்டாரு. எல்லாத்தையும் காமிச்சிட்டார். முடிச்சுட்டு அவங்ககிட்ட பேசிட்டு போகிற பிளானில் தான் இருந்திருக்கு. ஸோ அவரோட அஜெண்டா என்னென்னா, மக்களை சந்திக்கிறோம், அந்த பிரச்சனை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷன் கொடுக்கணும்னு தான். ஸோ அதுக்கான வேலைகளை நீ பார்த்துட்டார் அவர் கண்டிப்பாக.
ஆனால் மற்ற கட்சிகள் நிறைய அமைப்புகளும் சரி, எல்லாருமே வந்து ஒரு போராட்டம் அப்படின்னா ஒரு மக்கள் ஒரு பகுதியில் பாதிக்கப்படுறாங்க, இப்போ அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களால் பாதிக்கப்படுறாங்க, இல்லை வேறு எதுவும் முக்கிய கோரிக்கைகளை வந்து கேட்டு போராடுறாங்க அப்படின்னா எல்லோருமே அவங்க கூட சேர்ந்து கலந்து அவங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லி பேசி அந்த ஊர்ல எல்லாம் கண்டன தீர்மானங்கள்லாம் வந்து போடுறாங்க, போராட்டங்கள்லாம் வந்து நடத்துறாங்க. ஸோ அதையெல்லாமே முன்னெடுக்காம விஜய் அவர்கள் ஒரு எலைட் பாலிடிக்ஸை வந்து மேற்கொள்றாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து முன்வைக்கப்படுது.
எங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு, அதாவது பனையூரில் உட்காந்து அரசியல் பண்ணுறாரு, எலைட் பாலிடிக்ஸுங்கிறீங்க. இப்போ இங்கே வந்து நின்னா இது களத்துக்கே வரமாட்டேங்கிறாருன்னு சொல்கிறீங்க. களத்துக்கு வந்தானா ஏன் அப்படி நிற்கிறாரு இப்படி நிற்கிறாருன்றீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தான் வேணும்னு சொல்லுங்கள் தெளிவாக, அவனா பண்ண சொல்லுவோம். எனக்கு புரியவே மாட்டேங்குது நீங்கள் பேசுறதுல. முதல்ல என்ன சொல்கிறீங்க, அவர் வீட்டுக்குள்ளே இருக்கார், எப்போங்க மக்களை சந்திக்க களத்துக்கு வருவாருன்றீங்க. களத்துக்கு வந்து நின்னானா ஏன் அப்படி நிற்கிறாரு, ஏன் இந்த பக்கம் திரும்பலை, ஏன் அந்த விவசாயியை பார்க்க பேசலை, இந்த விவசாயியை பார்த்து ஏன் பேசுகிறாரு இப்படின்லாம் ஒரு கேள்விங்களாங்க. உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அவங்க போட்டாங்க, அவங்க கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்கன்ற போது அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் நடந்துக்கிறாரு. தூக்கி அடிச்சுட்டு போனால் அவருக்கு 2 நிமிஷம் ஆகாது. அது செய்யக்கூடாது. அதை நாம் ஒரு அதை நம்ம செஞ்சிட்டோம்னா நம்ம பின்னாடி நிற்கிற கோடான கோடி கட்சி தொண்டர்கள் அதை வழிபடுத்த ஆரம்பிச்சுன்னா அவங்களுக்கு தேவையில்லாமல் பல பிரச்சனைகள் வரும். அப்படின்றதுனால அவர் வந்து கண்ட்ரோல்டாக சரி இவர்கள் சொல்கிறபடி போவோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காது. வரும் காலங்களில் நீங்கள் ஓவராக ப்ரெஷர் போட்டிங்கன்னா நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கும், தூக்கி அடிச்சுட்டு போயிட்டு பேசிட்டு போயிட்டே தான் இருக்க போகிறாரு. அது நடக்கும். அவர் தான் சொன்னார்ல, நான் வந்து உங்கள் மக்களோட மக்களாக கிராமத்துக்குள்ளே வந்து உட்காந்து பேசணும்னு வரேன், ஆனால் எனக்கு அதுக்கான பர்மிஷன் கொடுக்கல, இன்னும் நான் உங்கள் கூட நிறையா நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வரேன், அதையும் எனக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு தடவை இப்போது காவல்துறையிடம் பல பிரச்சனைகள் இருக்குது. அவங்க வேற ஏதோ ஒரு மைண்டில் இருக்காங்க, இது வேற ஏதோ ஒரு மைண்டில் இருக்குது. அது எனக்கு என்னன்னு இப்போவே இது மறைமுகமாக அவங்க சொல்கிறாங்க, இருக்கிற முதலமைச்சர் துணை முதலமைச்சரோட மக்கள் ஆதரவு ஜாஸ்தி விஜய்க்கு இருக்குன்னு, விஜயநாக்கு இருக்குதுன்றது. அதனால தான் சட்டம் ஒழுங்கு கெடும், சீர்கேடும், அது இதுன்னு சொல்லிட்டு டைமிங் போட்டு இப்படி பண்ணுறாங்க. இதே முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் போகும்போது ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடோ கூட்டம் அகதிச்சா பிரச்சனையோ அப்படின்லாம் சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு மணிக்கணக்கில் பேசுகிறாங்க, போகிறாங்க, வராங்க, பர்மிஷன் கொடுக்குறாங்களே. அப்போ அவங்களே சொல்லாமல் சொல்லிட்டாங்க. இப்போ மக்களோட ஆதரவு யாருக்கு இருக்குன்னு இது மூலமாக அவங்களுக்கே தெரியுது. ஆளுங்கிற முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் கூட இல்லை, வரப்போகிற ஆளப்போகிற முதலமைச்சராக போகிற விஜயநாக்கு தான் ஜாஸ்தி இருக்குன்னு மக்கள் கொடுக்குறாங்கன்றத காவல்துறையை மறைமுகமாக சொல்லுது. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
இப்போ அதிகாரத்தை நோக்கி நகரணும், அதிகாரத்திலிருந்து மக்களுக்கு பல்வேறு நல்லதை செய்யணும்னு நினைக்கிற விஜய் அவர்கள் மக்களுடைய குமுறலை வந்து அவங்களோட களத்தில் இருந்தால் தானே வந்து ஒரு தலைவனாக வந்து உள்வாங்க முடியும்.
அதானே பண்ணார், வேற என்ன பண்ணார்? களத்துல தான் நின்று பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்ன பண்ண, இப்போ 910 நாள் இவரும் போயிட்டு ஏழு உழுதுட்டு நானும் உங்களுடன் நிற்கிறேன் அப்படின்னு காட்டணுமா?
இல்லை, 900 நாட்கள் போராடினவங்க கிட்டத்தட்ட ஒரு போராளி தாங்க.
ஆமாங்க சார், ரொம்ப சிம்பிள் சார்.
அத்தனை அரசினுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறை எல்லாத்தையுமே எதிர்த்து, பொருளாதார இழப்புகளை எல்லாமே எதிர்த்து நிற்கிறாங்கல்ல.
இந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்கல்ல, நிற்கிறாங்களா? 910 நாள் போராடுறாரு, இப்போ வந்து பார்த்து இப்படி மக்களோட நிற்கலன்ட்டுன்னு. இதை கூட ஆளுங்கட்சியில் இருக்க முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் செய்யல. 910 நாள் எத்தனை வாட்டி போய் பார்த்துருக்காங்க? ஒரு தடவை போய் பார்த்துருக்காங்களா? ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன பண்ணாங்க? எப்போதுமே திறந்து இருக்கிறது எங்களோட இது, நான் முதலமைச்சர் ஆனால் இது என்ன சட்டசபை, சாரி சட்டசபை இல்லை, இது தலைமைச் செயலகம் திறந்துருக்கு, நீங்கள் எப்போனாலும் வந்து எங்களை பார்க்கலாம், நான் அங்கே தான் இருப்பேன், வாக்களித்தவனுக்கும் இந்த அரசு, வாக்களிக்காதவனுக்கும் இந்த அரசுன்னாங்க. உங்களுக்கெல்லாம் வாக்களித்தவன் தான் அவன், ஏன் போய் பார்க்கல? சரி நீங்கள் பார்க்க வேணாம், அட்லீஸ்ட் அவங்கள கூப்பிட்டு விட்டீங்களா? கூப்பிட்டும் இல்லை. சரி அவனே வரான் கிளம்பி, ஏன் அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே வைக்கிறீங்க? ஏன் அவன் மேலே கேஸ் போட்டிருக்கீங்க? ஏன் மிரட்டுறீங்க? உன் போராட்டத்தை கை விடலன்னா உன்னை கேஸ் போட்டு உன்னை இது பண்ணுவேன் அப்படின்னு ஏன் மிரட்டுறீங்க? நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க அங்கே எப்படி இருக்குன்ட்டுன்னு. எத்தனை காவலாளிகள் நிற்கிறாங்க, எத்தனை செக் போஸ்ட்டு. என்னோட கேள்வி என்னென்னா, அது என்ன தடைப்பட்ட செய்யப்பட்ட இடமா? இல்லை இஸ்ரோ மாதிரி விஞ்ஞானிகள் மட்டுமே உள்ளே போகிற ஒரு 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 இதுவான பிரச்சனையா?
இல்லை,
இல்லை அந்த இடத்துல ஏதோ ஒரு பெரிய பூகம்பம் வந்து ஏதோ ஒரு இது நடந்து அது வந்து ஒரு ஒரு பாதுகாப்பற்ற இடமா, நிலமா?
நீங்க சொல்ற தனுஷ்கோடி மாதிரி சொல்றீங்களா?
இதை கேட்குறேன். அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லையே. என்னோட மக்கள், சாதாரண மக்கள், விவசாயம் பண்ணுற மக்கள், அவன் விவசாயம் பண்ண சாப்பாடு தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அரிசி தான் நீங்களும் சாப்பிட்றோம், நானும் சாப்பிட்றோம், இந்த சோகால்டு இவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஆளுங்கட்சி அதான் சாப்பிட்றோம். ஏன் வந்து அவனை வந்து பார்க்க தடை செய்கிறீங்க? ஏன் வந்து ஒரு ஏதோ ஒரு இந்த ஜோன் மாதிரி அவனை மெயின்டைன் பண்ணுறீங்க? என்ன காரணம்? ஆனால் இதே 8 வழிச்சாலை போன வாட்டி வரும்போது அப்படி எதிர்த்தீங்க. மீத்தேனுக்கும் அதுக்கும் காத்தாலையும் சாயங்காலமும் காலையும் மாலையும் 2 மணி நேரம் 2 வேளை உழுந்து உழுந்து போராட்டம் பண்ணீங்க. இப்போ மட்டும் ஏன் மாற்றிட்டீங்க?
இல்லை, எதுவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவல்துறை ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தானே எடுக்கிறாங்க.
கண்டிப்பாக தானே சார். அதை தான் சார் நானும் சொல்லிட்டு இருக்கேன். இவங்க போய் இவங்கெல்லாம் எங்கே போராட்டம் பண்ணாலும் எங்கே மீட்டிங் போட்டாலும் அப்போல்லாம் எந்த கூட்டமும் வராது, எந்த அசம்பாவிதமும் நடக்காது. இவர் சும்மா வந்தாலே அசம்பாவிதம் கூட்டம் சேருதுன்றீங்க. அப்போ ஒத்துக்கிறீங்களா மக்களோட ஆதரவு யாருக்கு இருக்குன்ட்டுன்னு? காவல்துறை என்ன பண்ணும்? சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கூட்டம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுதுன்னு எப்போ சேரும்? இவங்களை தாண்டி கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போனால் தான் நடக்கும். அது எப்போ நடக்கும்? கூட்டம் அளவுக்கு மீறி வந்தால் தான் நடக்கும். அப்போ அளவுக்கு மீறி கூட்டம் இவருக்கு வருது, ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சியாக இருக்கிறவங்களுக்கும் வரல, சோகால்டு திமுக அதிமுகவுக்கு, அதனால அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இவருக்கு சும்மா 1 hour வந்தாலே 2 hours வந்தாலே சட்டம் அந்த அளவுக்கு கூட்டம் சேர்ந்துடும், பிரச்சனை வருதுன்றதுனால இவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறார். இவ்வளோதான் விஷயம். அப்போ இதுலேருந்தே தெரியுது, ஆளும் அதாவது வந்து காவல்துறையே சொல்லுது, என்ன இந்த இரண்டு கட்சிகளுக்கும் கூட்டம் வரல, காசை கொடுத்து நீங்கள் தான் கூட்டம் வந்து உட்காந்து வச்சுக்கிறீங்க, அது கண்ட்ரோல்டாக இருக்குது. இது ஒரு தலைவன் உண்மையாக ஒரு தலைவன் வரான் அப்படின்றப்போ மக்களோட கூட்டம் அலை மோதுது, எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு பயப்படுறாங்க. பயப்படுறீங்க, இன்னும் போகிற காலம் பயங்கரமாக இருக்கும் பாருங்க.
இப்போ மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் விஜய் அவர்கள். அடுத்த முறை நான் ஏகானாபுரத்துக்கு உள்ளே நான் வந்து பேசுவேன், மக்களோட மக்களாக பேசுவேன் அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டு போயிருக்கிறார். அப்படி பார்க்கும்போது விஜய் அவருடைய சுற்றுப்பயணத்தில் இந்த இடமும் முக்கிய இடமா இடம்பெறும்.
கண்டிப்பாக இது இருக்கும், டங்ஸ்டன் இருக்கும், வேங்கை வயல் இருக்கும், தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ எல்லா இடத்துலையும் அவர் நின்று பேசுவார். அவர் தெளிவான அரசியல் பண்ணுறாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து பார்த்துருக்காரு. அப்போ இந்த ஏகனாபுரத்தில் இருக்கிற அவர் வந்து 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 என்ன சொல்றாரு, ஒரு ஏசி ரூம்குள்ள உட்காந்துருக்காரு, அவருக்கு அரசியல் என்ன நடக்குதுன்னே தெரியல, யாரோ ரெண்டு பேர் சொன்னால் தான் தெரியுது, இல்லைன்னா அவருக்கு அதெல்லாம் அது கூட தெரியாது. அது நீங்கள் சொன்ன இந்த எலைட் அரசியல் சொன்னீங்கல்ல, நாங்களாம் தினம் களத்தில் இருக்கோம் சார். நானே அந்த யாரோ ஒரு பையன் பேசி சொன்னார்ல, ராகுல்னு ஒரு சிறுவன், நானே பார்க்கல.
ராகுல்.
அப்போ அவர் பார்த்துருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் டீட்டெயில்டாக டீப் ரூட்டடாக பாலிடிக்ஸ்குள்ளே தமிழ்நாட்டில் நடக்கிற அவலங்களையும் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனையும் பார்க்குறாரு. இந்த ஒரு இதுக்கு போதும். நான் வரணும்னு இருந்தேன், ஆனால் அந்த பையன் பேசினது என்னை ஊக்குவிச்சிருச்சு, வர வைக்கிறதுக்கு என்னை இன்னும் இது பண்ணிச்சு, வந்தே ஆகணுன்ட்டுன்னு. அப்போது நான் முதல் முதல்ல என்னோட பரப்புரையை ஆரம்பிக்கிறது ஒரு விவசாயத்தில் உழவன்களோட விவசாயிகளோட சேர்ந்து ஆரம்பிச்சேன். அது ஏற்றடைந்த இடம்னு சொல்லிட்டு அந்த பையன் பேரை சொல்லி வந்து பார்க்குறாரு அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் நடக்கும் அரசியலை கூர்ந்து கவனிக்கிறான்றது இது ஒன்றே சான்று. என்னை பொறுத்த மட்டும் நான் தான் சொல்கிறேன், நாங்களாம் களத்தில் இருக்கோம், நாங்கள் தினம் மீடியாவில் பேசுகிறோம், நிறையா நியூஸ் பார்க்குறோம், எல்லாம் பண்ணுறோம். நானே ஒன்றும் அந்த பையன் யார், அந்த ராகுல் என்ன பேசினான்னு தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு பார்த்துருக்காரு அப்படின்னா அவ்வளோ உன்னிப்பாக அரசியலை கவனிக்கிறாருன்றது இதுலேயே தெரியுது.
தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசுகிறாரு. Parandur விமான நிலையம் வந்தால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் முதலீடுகளிலிருந்து பல்வேறு வேலை வாய்ப்புகள் வந்து இளைஞர்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் அதிக அளவில் ஏற்படுத்தப்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்டை வந்து ஏன் வந்து எதிர்க்கவும்?
ப்ராஜெக்டை எதிர்க்கலை, ப்ராஜெக்ட் செய்கிற இடத்த தான் எதிர்க்கிறோம். வித்தியாசம் இருக்குது. அவரே தெளிவாக சொன்னார், வளர்ச்சிக்கு நாங்கள் எதிரி அல்ல. இப்போ என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள், நீங்கள் ஏன் வந்து அந்த ஏர்போர்ட்டை Parandur விமான நிலையத்தில் தான் பண்ணணும், அந்த இடத்துல தான் பண்ணணும்னு ஏன் குதிக்கிறீங்க? பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணுமான்ற மாதிரி ஏன் அங்கே தான் பண்ணணும்னு துதிக்கிறீங்க?
இல்லை, இதுக்கு முன்னாடி சர்வே எடுத்த டீம்ல இருந்து ஆய்வு பண்ண டீம்ல இருந்து எல்லாத்துக்குமே அந்த இடம் சரியா இருக்கும்னு தோணிருக்கும்ல.
இல்லை சார் சொல்லுங்கள், ஏன் குதிக்கிறீங்க சார்? அந்த இடத்துல உங்களுக்கே தெரியும், நீங்கள் ஏற்கனவே கலாய்வுலாம் பண்ணி நீங்கள் வீடியோஸ்லாம் போட்டிருக்கீங்க.
ம்.
32 ஏரிகள் இருக்குது, நான் கிட்டத்தட்ட 12-14 கால்வாய்களே தண்ணீர் நீர்நிலை ஓடுற மாதிரி நீர்நிலை ஓட்டங்கள் இருக்குன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏக்கர், அதாவது கிட்டத்தட்ட 2500 ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணுற பூமி. அங்கேருந்து 5 கிலோமீட்டரில் 1.5 லட்சம் நெல் மூட்டை நெல் முதல் கொள் பண்ணுறக்கூடிய டன் நெல் முதல் கொள்முதல் பண்ணக்கூடிய நெல் கிடங்கு இருக்குன்றீங்க, அரிசி கிடங்கு இருக்குன்றீங்க.
அரசு கிடங்கு இருக்கு.
அப்போ எந்த அளவுக்கு அது வளர்ச்சியில் கொடுக்குது, எந்த அளவுக்கு வளமான பூமின்னு காட்டுது. அதெல்லாம் ஏன் அழிக்கணும்னு நினைக்கிறீங்க? என்னோட ஒரே ஒரு கேள்வி, இப்போது இதே ஏர்போர்ட்டு உங்களுக்கு மவுண்ட் ரோட்லேருந்து வச்சுக்கோங்களேன், மீனம்பாக்கம் வரைக்கும் இதே மாதிரி நம்ம ரோடு மேலேயே போடலாம். டவர் பெருசாக ஃப்ளைஓவர் மாதிரி போட்டு ஏர்போர்ட் ஃப்ளைஓவர்னு ஒன்று போட்டு அது மேலே கூட ஓட்ட முடியும். டெக்னாலஜி இன்னைக்கு இருக்குது, கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம். சொல்கிறேன், சும்மா ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வரேன். உங்களால் ஒரு நீர்நிலையை உருவாக்கி அந்த நீர்நிலைக்கு ஒரு வழித்தடம் செஞ்சு உங்களால் வந்து இது செய்ய முடியுமா? விவசாயம் படுத்தி அந்த அந்த நிலத்தை உங்களால் உண்டு பண்ண முடியுமா? அப்படி நீங்கள் ஒன்றே ஒன்று செஞ்சு காமிச்சிருங்க. ஒரு நீர்நிலையை உருவாக்கி அதுக்கு ஒரு வழித்தடம் செஞ்சு அது அழகாக பல ஏரிகளும் ஆகும் ஆறுகளாகவும் ஓடி போய் ஓடைகளாக மாறி போய் சேர்றதுக்கு செஞ்சுட்டு காமிச்சிருங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்துங்க பார்ப்போம். ஓப்பனாக சேலஞ்ச் வைக்கிறேன், பண்ண முடியுமா? இருக்கிறதே உங்களால் காப்பாற்ற முடியல, இருக்கிற ஏரிகளை தூர் வரல, ஃபுல்லாக இது சென்னையோட நிலைமை நீங்கள் என்னன்னு பார்த்தீங்க, இப்படி தான் அழிச்சு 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 போட்டது என்ன. அதுதான் சார் தெளிவாக சொல்லியிருக்கார் வள்ளுவன், ஈத்தலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்லதொரு அரசு அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு அளவும் செய்ய மாட்டீங்க, இருக்கிறத அழிக்க அங்கங்கே அழிக்கிறதுன்னு வந்திருக்கா? ஈத்தலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்லதொரு அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழித்தலும்னு எங்கேயுமே போடல. வளர்ச்சியை வந்து அதை வந்து அழிக்கக்கூடாது, புரியுதுங்களா? வளர்ச்சி எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கணும், மேல் நோக்கி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் வீக்கம், புரிஞ்சுங்க. சைடில் போச்சுன்னா அது வீக்கம், மேலே போனால் தான் வளர்ச்சி. இது வளர்ச்சிக்கான பாதை இல்லை, அழிவுக்கான பாதையை தான் பார்க்குறோம். நீங்கள் போடுங்க. அது எத்தனை தரிசு நிலங்கள் இருக்குது கவர்மெண்ட்டில், இருக்கா இல்லையா? புறம்போக்கு நிலம் இருக்குல்ல, அதுக்கு கனெக்டிவிட்டி கிரியேட் பண்ணுங்க, அதுக்கு கொண்டு வாங்க.
இல்லை, எந்த பகுதியிலும் தரிசு நிலங்கள் இருக்கு, அதை உள்ளடக்கி தானே அதை வந்து பண்றேன்னு சொல்றாங்க.
அதை தான் சார் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். 2000 ஏக்கர் இருக்குது தரிசு நிலம்னு சொல்லிட்டு 2500 ஏக்கர் மக்கள் நிலத்தையும் பிடுங்குறீங்க. காரணம் என்ன? 4500 ஏக்கர் தரிசு நிலமே இருக்கே, அதை எடுத்துக்கங்களேன், அது எடுத்துக்கங்களேன். ஏன் மக்களை அப்படி போட்டு அப்போ ஏன் 8 வழி சாலைக்கு வந்து நீங்கள் இது பண்ணீங்க, எதிர்த்தீங்க? தங்கம் தென்னரசு தானே, அவர் தானே சொல்கிறாரு, 8 வழி சாலையில் மட்டும் வளர்ச்சி இல்லையா? மக்களுக்கு அதனால் வேலை வாய்ப்பு கிடைக்காதா? அது மூலமாக அந்த ரோடு மூலக்க மற்ற நிறைய கடைகள் கண்ணிகள் வராதா? வீடுகள் வராதா? ரிசார்ட் வராதா? இல்லைனா ஹோட்டல்ஸ் வராதா? பல பேருக்கு வேலை கிடைக்காதா? நடக்குமா கிடைக்காதா? கிடைக்கும்ல. இதே விவசாயிகள் நிலம் தானே அதுவும். ஏன் எடுக்கக்கூடாதுன்னு போராடினீங்க, இப்போ மட்டும் எடுக்க விடுறீங்க? அதனால தான் தெளிவாக கேட்டு சார், இவ்வளோ எதுக்கு இது, அது அடுத்தது இதெல்லாம் பேசுவோம் நம்ம. என்னோட ஒரே ஒரு கேள்வி தான், இதே திமுக அரசு, இதே கனிமொழியாக இருக்கட்டும், அவங்களோட அமைச்சர்களாக இருக்கட்டும், ஏன் முதலமைச்சராக இருக்கட்டும், ஒரு வருடத்துக்கு மேலாக போராடி கொண்டிருக்கும் டெல்லி விவசாயிகளை போய் மோடி பார்த்தாரா? முதலமைச்சர், பிரதம மந்திரி. உழவன் அவர் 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 வந்து உழந்ததுனால தான் சாப்பிட்றோம் நம்ம, என்ன ஒரு பாசிச ஆட்சி இது, சர்வாதிகாரம்னாரு. 910 நாள் ஆகுது. முதலமைச்சராக ஒரு பையன் துணை முதலமைச்சரும் போய் பார்த்தாங்களா? அப்போ நீங்கள் மட்டும் என்ன பண்ணுறீங்க? பாசிசம் பண்ணாமல் பாயாச ஆட்சியாக கொடுக்குறீங்க மக்களுக்கு. என்ன பிரச்சனைனாலும் இருக்கட்டும், அது பண்ணுறது வரல, நடக்குது நடக்கலை, போய் மக்கள்கிட்ட பேசுங்க.
பேசுங்க சார். ஃபஸ்ட்டு அங்கே ஒரு வாக்கு சில என்ன சொல்லிக்கிறாங்க, ஒரு சில விஷக்கிருமிகள் ஏற்றி விடுறதுனாலன்றீங்க. ஜனநாயக நாடு தானே. அந்த எத்தனை கிராமம் தடுக்குது? 15 கிராமமோ 13 கிராமம் தடுக்குது இல்லை? அந்த ஏரியாவில் அந்த எத்தனை நிலம் எடுக்கலாம், அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களோட தானே. ஒரு தேர்தல் நடத்தி காட்டுங்க, அதில் சொல்லுங்கள் தேர்தல் நடத்தணும், எத்தனை பேருக்கு வேணும் வேணான்ட்டுன்னு, இந்த இடத்துல வேணும்னு. அதில் 90% மக்கள் வேணும்னு சொல்லிட்டான், 60-80% மக்கள் வேணும்னு சொல்லிட்டான், 20% வேணாம்னு சொன்னான்னா அப்போ நீங்கள் பேசினா கூட ஒரு நியாயம் இருக்குது. இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது. இல்லாமல் ஏன் அந்த இடத்துல தான் வேணும்னு அடப்பிடிக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு இது மூலமாக அண்ணன் சொன்ன மாதிரி உங்களுக்கு இதில் ஒரு பெரிய லாபம் வரப்போகுது. ஏதோ ஒரு உள்ள ஒன்று உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு இதனால் இருக்குது, அதனால் மட்டுமே துடிக்கிறீர்கள். ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே இல்லை கட்டிங் வரும், எதிர்கட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு எதுவுமே வராது. இப்போ போட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வர டெண்டராக இருக்கட்டும், கான்ட்ராக்டாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள்லாம் நடக்குது இல்லை உள்ள நிலத்தை தாண்டி அந்த டெவலப்மெண்ட்டுக்கு அது ஃபுல்லாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும்.
இல்லை, வளர்ச்சியை முன்னோக்கி செல்றப்ப நம்ம வந்து இது மாதிரி ஏர்போர்ட்லாம் அமைக்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் மாசு அவர்கள் இன்றைக்கு பேசியிருக்கிறார்.
உங்களுக்கான கட்டிங். சார் என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள் சார். Correct sir.
1301 acre தான் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் இருக்கு. ஆனால் இது வந்து எதிர்கால சந்ததியினருக்கு வந்து போதாது, இன்னும் பல வேலை வாய்ப்புகளை தொழில்நுட்பங்களை உருவாக்கும் போது போதாது அப்படிங்கிறார்.
ஐயா பிரதர் ரொம்ப சிம்பிள், அதெல்லாம் ரைட்டு பிரதர். 2020 4 வருஷத்துக்கு முன்னாடி இதே வளர்ச்சி இல்லையா? அது ஒரு ரோடு, எது 8 வழி சாலைன்றது ஒரு ரோடு. சைடில் தான் ரெண்டு பக்கம் எடுக்க போகிறீங்க, சைடில் தான் இப்படி எடுத்துகிட்டு போவீங்க, ஒரே இடத்துல கிடையாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லைனாக போக போகுது. 50 அடி வச்சுக்கோங்களேன் மேக்ஸிமம். இந்த பக்கம் ஒரு 20 அடி, இந்த பக்கம் ஒரு 40, 25, 50 அடி, 100 அடிக்கு ஆல்ரெடி இருக்குது, ஒன்று போட்டுட்டு போக போகிறீங்க. அது வளர்ச்சி தானே. அதுவே எதிர்த்த நீங்கள் ஒட்டுமொத்த ஒரு கிராமம், மொத்தம் ஒரு 15 கிராமத்தை அழிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. என்ன காரணம்? இப்போ ரோடு வந்து 100 கிலோமீட்டர் சார் ரோடு, அதில் சைடு மட்டும்தான் சார் எடுக்கப்படும். உங்களோட வீடு வருதுன்னா கூட ஒரு 10 அடி தான் போகும், பேலன்ஸ் போகாது, மற்ற ஏதாவது காப்பாற்றப்படும். உனக்கு அழிவு இல்லை, அழிவு கிடையாது, ஒன்றிலிருந்து ஒரு பகுதி எடுக்கப்படுது. இங்கே ஒட்டுமொத்த 10,000 மக்கள் வசிக்கிற 15 கிராமத்தை அழிக்கிறீங்களே, ஏன் அழிக்கிறீங்க? அவங்கள மொத்தமாக வந்து மாத்துறீங்களே, தூக்குறீங்க, அவங்க வாழ்வாதாரத்தை முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, அவங்கள வேற இடத்துக்கு மாற்றி கூட்டு போறீங்க, ஏன் கூட்டு போறீங்க? அப்போ 8 வழி சாலை போடும்போது, மற்ற ரோடெல்லாம் போடும்போது, இது பண்ணும்போதெல்லாம் வளர்ச்சி இல்லை. இப்போ தான் வந்து இதே வந்து எண்ணூர் துறைமுகத்தில் வந்து இந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு அதானிக்கு வந்து அது வளர்ச்சி தானே, அது வளர்ச்சி தானே, அது வளர்ச்சி இல்லையா?
அதான் நீங்க காட்டுப்பள்ளி துறைமுகம்,
அதையும் எதிர்த்தீங்க அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது.
கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது,
அப்போ இங்கே மட்டும் என்ன, நிலத்தடி நீர் ஒட்டுமொத்தமாக காணாமல் போகுது, விவசாயமே பாதிக்குது சார். சார் இங்கேயாவது கடல்வாழ் உயிரினம் பாதிக்குதுன்னா அந்த உயிரினங்கள் என்ன பண்ணுன்னா வேற ஒரு இடத்துக்கு போகும், இல்லை செத்து போகுது வச்சுக்கோங்க. இங்கே சாப்பிட்ற சோறே போகுது, என்ன பண்ணலாம்? வழித்தடம் உங்களுக்கு மழை பெஞ்சு தண்ணி எங்கே போகும்?
நீர்நிலைகள் தான் போகும்.
நீர்நிலைகளை மூட்டிங்கன்னா சென்னை மாதிரி, சென்னையாவது உங்களுக்கு இங்கேருந்து 5 கிலோமீட்டரில், சென்னை மேக்ஸிமம் 10 கிலோமீட்டர் வச்சிங்களேன், 10 கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்து கோஸ்டல் ஏரியா இது இருக்குது, கடல் இருக்குது, போயிடும் தண்ணி.
கடல்,
ஒரு நாள் நிற்கும், அடுத்த நாள் வடிஞ்சிடும். காஞ்சிபுரத்தில் எங்கே இருக்குது கடல்? 70 கிலோமீட்டர் கடலுக்கும் காஞ்சிபுரத்துக்கும் 70 கிலோமீட்டருக்கு தண்ணி நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? எல்லா தண்ணியும் கடைசியில் எங்கே சார் போகுது? மழை பெய்கிற தண்ணி
நீர்நிலைகள் வழியா ஒன்று ஆறுகளுக்கு போவோம், இல்லைன்னா கடலுக்கு போயிடும்.
நீர்நிலை வழியாக ஓடைகளும் நீர்நிலைகளும் ஏரிக்கு போகும். ஏரி வந்து ஆறு, ஏரி, ஏரியிலேருந்து கடல் போய் சேருது.
கடல். ஆமாம்
இதுதானே வழித்தடம், இயற்கை செஞ்சது.
ஆமாம்.
இப்போ இந்த 70 கிலோமீட்டர் தண்ணி நின்றுச்சுன்னா, மழை பெஞ்சு நிற்கிதுன்னா அடுத்த கட்டம் எங்கே ஓடி வரும்? கடலை நோக்கி தான் அது ஓடணும். அப்போ அந்த கடலை நோக்கி ஓடுதுன்னா எங்கே ஓடுது? ஸ்ரீபெரும்புதூருக்குள்ளே வரும், அடுத்தது இதுக்கு வரும், சென்னைக்குள்ளே வரும்.
சரி,
அப்படி தான் போகணும். அப்போ என்ன, ஏற்கனவே இன்னும் 40 30 35 வருஷத்தில் 2050 25 வருஷத்தில் 2048 58 5 கிலோமீட்டருக்கு கடல் உள்ளே வரப்போகுது சென்னைக்குள்ளன்றான். கடலோர பகுதிகள் ஃபுல்லாக 3 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளே வரப்போகுதுன்றான். ஸ்டடி பண்ணி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா கடல் மட்டம் மாறிட்டு இருக்கு.
காலநிலை மாறிட்டு இருக்குது.
கடலு சென்னைக்கும் கடல் மட்டத்துக்கும் வெறும் 3 அடி தான் வித்தியாசம் ஒட்டு மொத்தமாக. இப்போலாம் பாம்பேலாம் எடுத்தீங்கன்னா 20 அடி 25 அடி டிஃப்ரென்ஸ் இருக்குது. கடல் மட்டத்துக்கும் 20 அடி இருக்கான் கடல் மட்டத்துக்கும் பூமிக்கும், அதாவது பாம்பே மும்பைக்கும் இருக்கு. சென்னை வந்து வெறும் 2-3 அடியில் இருக்கு. அதனால தான் தண்ணி போக மாட்டேங்குது. மழை பெய்யும் போது கடல் மட்டம் வந்து ஊறி இருக்கும், அப்போ அது ஈக்குவலாக இருக்கும். ஆல்ரெடி இப்போ என்ன பிரச்சனைனா நிலத்தடி நீர் கம்மியாயிட்டே இருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா கடல் மட்டம் 500 அடி 1000 அடி போயிட்டு இருக்கும்போது உப்பு தண்ணி ஆகுது, கடல் மட்டம் உள்ளே வருது. இவ்வளோ இயற்கை உபாதைகள் இருக்கு. இதெல்லாம் எந்த டிசாஸ்டர் மேனேஜர் பற்றி ஒரு இழவும் எவனுக்கும் தெரியாது, எவனும் எதுவும் பேச மாட்டீங்க. 4000 கோடி செலவு பண்ணிட்டீங்க, 95% வேலை முடிஞ்சிச்சு, ஒரு சொட்டு தண்ணி நிற்காதுன்னு. நீங்கள் இந்த போன மாதம் ஒரு மணி நேரம் ஒரு நாள் பெஞ்ச மழைக்கு இடுப்பளவு தண்ணி நிற்குது எல்லாத்துலேயும். இந்த வாட்டி தப்பிச்சிட்டோம் நம்ம மழையிலேருந்து.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து காலநிலை மாற்ற நிர்வாகத்துறை வந்து அதை யோசிச்சிருக்க மாட்டாங்களா? அதுக்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, மினிஸ்ட்ரி இருக்குல்ல, அதை யோசிச்சிருக்க மாட்டாங்களா?
அதை விட வந்து அதெல்லாம் யோசிப்பாங்க சார். ஆனால் அதுக்கு மேலே ஒரு அதிகாரத்தில் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு சாதகம் ஜாஸ்தி இருக்குது, வருமானம் ஜாஸ்தி இருக்குது அப்படின்ற போது என்ன அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன் சார் இத்தனை ஏரி மூடினீங்க சென்னையில்? அப்போ அந்த காலநிலை நீங்கள் சொன்ன அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு சோ கால்டு அந்த அதிகாரிகள்லாம் யோசிக்கலையா? என் வீட்டு பக்கத்தில் வேளச்சேரி ஏரி சார் 245 ஏக்கர், 265 ஏக்கர், இன்னைக்கு 255 ஏக்கர், இன்னைக்கு வெறும் 55 ஏக்கர் தான் இருக்குது. 210 ஏக்கர் இல்லை. நீ அப்போதெல்லாம் யோசிக்கலையா? இன்னைக்கு அந்த ஏரிக்கு எழுத்தா மாதிரி வீடு கட்ட விட்டீங்க, ஃப்ளாட்டு கட்டி வச்சிருக்கான், ரோடு போட்டு வச்சிருக்கீங்க, கரண்ட் கொடுத்துருக்கீங்க, ட்ரைனேஜ் கொடுத்துருக்கீங்க, எல்லாத்தையும் கொடுத்துருக்கீங்க. அங்கே இருக்கிற 2000 மக்களை வந்து காலி பண்ண சொல்றீங்க. அவன் எங்கே போவான் அப்போ?
எங்கே போவான் அவன்? சொந்த வீடு கட்டிட்டு உட்காந்துருக்கான். உங்களை மாதிரி நான் கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சுட்டு 100 வீடாக வச்சிருக்கான் ஒருத்தனும். உழைச்சி சம்பாதிச்சு ஒரு வீடு வாங்கி வச்சிருக்கான் அவன். எங்கே போவான் இப்போ அந்த 2000 3000 பேர்? அதை நீங்கள் எடுத்து மட்டும் என்ன பண்ண போறீங்க? ஏன்னா கோர்ட்டில் ஆர்டர், நீர்நிலைகள் மேல் தாஜ்மஹால் இருந்தாலும் உடைக்கணும், அவ்வளோதான் உங்களுக்கு தெரியுது. அங்கே எடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் ஒரு பாத்து இருக்குல்ல, அந்த பாத்தை ஃபுல்லாக மூட்டிங்க, அப்போ தண்ணி எங்கே போகும்? இப்போ அது எழுத்தா மாதிரி இருக்கிறத நீங்கள் நீர்நிலைகள் மேலே இருக்கு, ரைட்டு எடுக்கிறீங்க. அது ஒரு அரை கிலோமீட்டருக்கு இருக்குல்ல, 1 கிலோமீட்டருக்கு வச்சிங்க. அதுக்கப்புறம் அந்த 1 கிலோமீட்டருக்கு அப்புறமா அந்த நீர்நிலைகள் ஓடி எங்கே போகுது? பள்ளிக்கரணை மாட்சிக்கு போகுது. அதுக்கு நடுவில் அவ்வளோ இருக்குது பில்டிங்கு. என்ன பண்ணலாம்? 3 கிலோமீட்டருக்கு இருக்குது பில்டிங் ஃபுல்லாக. அதெல்லாம் நீரோடைகள், அது நீர்நிலைகள் கிடையாது. கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு, கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க? நீர்நிலைகள் மேல் இருக்கிறத எடுக்கணும்னு இருக்காங்க. இது நீர்நிலைகள் வராது, சட்டத்தில் வராது. அப்போ அதில் வந்து ஒரு மொத்தமாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப்பை கூட விட்டுருங்க. அவ்வளோ கடைகள், அவ்வளோ வீடுகள் இருக்குது. ஒரு 20,000 10,000 வீடு இருக்கும் சுற்றி. ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்லலாம், சென்னை சில்க்ஸ் அவங்களோட பில்டிங்கே இருக்குது அந்த சைடெல்லாம். என்ன பண்ண போறீங்க? ஒரு பெரிய இது 4 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நீங்கள் எந்த அளவுக்கு இருக்குது.
ஆமாம்,
அப்போ அதெல்லாம் என்ன பண்ண போகிறோம்? அப்போ இவங்களை மட்டும் தூக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? அந்த 3000 குடும்பத்தை மட்டும் தூக்கிட்டா உங்கள் பிரச்சனை தீர்ந்துச்சா? கோர்ட்டில் உங்களுக்கு காட்டணும் நாளைக்கு. ஏன்னா எதிர்கட்சிக்காரன் இதை போட்டுருவோம், இவங்க ஒன்றும் செய்யலன்ட்டு. உடனே அவன் கேள்வி கேட்டுருவானே, இல்லை எடுத்துகிட்டு இருக்கோம், நாங்கள் இதுக்கான வேலைகள் செய்கிறோம். உங்களோட வேலை என்னன்னா மக்களுக்கு இல்லை, அடுத்தவன் நம்மளை வந்து எதிர்கட்சிக்காரன் கேள்வி கேட்காம நம்ம எப்படி கொள்ளடிச்சு நம்மளை பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கணும், இது மட்டும்தான். அப்போ ஏன் கொடுத்தீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் சொன்ன அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் எங்கே போச்சு? எப்படி சார் நீங்கள் இது கொடுத்தீங்க பர்மிஷனு? அன்றைக்கெலாம் அவங்க இல்லையா? ஏன் இதே நீங்கள் சொல்கிற இப்போ இதுக்கெல்லாம் இல்லை, இவங்கெல்லாம் பார்க்க மாட்டேன், அப்போ 8 வழிச்சாலைக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? இல்லை இதுதான் போர்ட்டுக்கு பார்க்க மாட்டாங்களா? காட்டுப்பள்ளி போர்ட்டுக்கு அப்போ மட்டும் இல்லையா? இப்போ மட்டும்தான் வருதா? இந்த அளவுக்குலாம் யோசிக்கிறதா இருந்தால் ஏன் சார் கூவம் ஆறு வந்து நாத்தம் பிடிச்சி கிடக்குது? அந்த கூவம் ஆற்று மேலாம் எல்லாமே வீடு கட்டியிருக்கீங்க, பறக்கும் ரயிலே விட்டுன்னு இருக்கிறீங்க. அதெல்லாம் பேசவே கூடாது நீங்கள். இப்போ அப்போ ஏன் குப்பமேடு ஆயிடுச்சு பள்ளிக்கரணை மார்ஷ்லாண்டு? ஏன் குப்பமேடாக இருக்கு இன்னைக்கு?
சதுப்பு நிலத்தை வந்து குப்பை நிலமாக மாற்றிட்டோம்.
சதுப்பு நிலத்தை எப்படி குப்பமேடா மாத்துனீங்க? ஏன் அப்போ அந்த இப்போ இந்த அரசு அதிகாரிகளா இல்லை அப்போ யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? இந்த தண்ணி இங்கே தான் வந்து சேருது, இந்த தண்ணி தான் அங்கே போகுது. எத்தனை உயிரினங்கள் நீங்கள் சொன்ன அந்த காட்டுப்பள்ளியில் வந்து மீன் உயிரினங்கள்லாம் இறந்துரும் அப்படின்னீங்களா? அப்போ இங்கே மட்டும் பறவை உயிரினங்கள், இங்கே மட்டும் அங்கே அந்த சதுப்பு நிலம் தண்ணி இருந்துச்சுன்னா அங்கே வந்து மீன் ப்ரீடிங் இல்லையா? அது நல்ல தண்ணி, உப்பு தண்ணி கூட கிடையாது.
சதுப்பு நில காடுகள் வந்து எப்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு காடுகள் தான்.
எவ்வளோ செழிப்பானது சார். சென்னையோட மொத்த வாட்டரையும் அங்கே தான் சார் இழுக்குது. அது அதோட அந்த சுற்றி வட்டாரத்தில் எந்த அளவுக்கு விளைச்சல் இருந்திருக்கும் எல்லாத்தையும் இப்போ நீங்கள் பில்டிங் ஆக்கி வச்சிருக்கீங்களே. அந்த சதுப்பு மேலே ஐடி காரிடார் கட்டி வச்சிருக்கீங்க. அதனால் இதெல்லாம் இவங்களுக்கு இந்த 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 ஒரு இளவும் தெரியாது. நான் அப்படியே சொல்கிறேன், ஒரு இளவும் தெரியாது. இவங்க பிடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான். இவங்க பிடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான். இவங்களுக்கு அந்த ஐடியாலாம் எதுவுமே கிடையாது. என்ன ப்ராஜெக்ட்டு, நமக்கு என்ன கமிஷன், நமக்கு எவ்வளோ ஒர்க் அவுட் ஆகும், இதை தவிர்த்து வேறு எதுவுமே இவங்க யோசிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சுயநலம் கொண்ட அரசியல்வாதிகள் தான் இவங்க எல்லாருமே.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.